Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்தி அண்ட் டேஸ்டியான கொள்ளு பருப்பு சட்னி தாங்க பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக வந்து இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இதை எப்படி சேர்த்துன்னு வீடியோக்குள்ளே பார்த்துடலாங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் சூடான பிறகு ஒரு 1/4 கப் அளவுக்கு கொள்ளு சேர்த்துக்கலாங்க. கொள்ளு சேர்த்த பிறகு மிதமான சூட்டில் நல்லா வாசனை வர வரைக்கும் இந்த கொள்ளை நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கொள்ளோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இந்த கொள்ளு வந்து நல்லா கூல்டன் ஆகட்டுங்க. அடுத்து நம்ம அந்த சட்னிக்கு தேவையான பொருட்களை வந்து வதக்கிக்கலாங்க. அதுக்கு அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூட 2 காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துக்கோங்க. இது எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தாங்க இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. பெருங்காய பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்து இந்த சட்னிக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட் வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லா பொருட்களும் நல்லா வதங்கிடுச்சுங்க. வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா கூல்டவுன் ஆகட்டுங்க. சட்னி அரைத்து மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வறுத்த கொள்ளை சேர்த்துட்டு 2 பல்சு விட்டு எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம வறுத்து வச்சிருந்த பொருட்கள் நல்லா கூல்டவுன் ஆகிடுச்சுங்க. அதையும் மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணியும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட கொள்ளு சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. லாஸ்ட்டாக இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னி தாளித்து தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்ச பிறகு 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கூட தாளிப்பு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச சட்னியில் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் வந்து கொள்ளு சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான சட்னி கூட. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கொள்ளை தொடர்ந்து சாப்பிட்டு வரதுனால அவங்க உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் குறைஞ்சி உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இனிமேல் இது மாதிரி டேஸ்டியாக சாப்பிட்டு வெயிட்டை வந்து ஈஸியாக லாஸ் பண்ணலாங்க.
இது மாதிரி இந்த கொள்ளு பருப்பை வந்து இந்த மாதிரி சட்னியை செய்யும்போது நம்ம இதில் வந்து கொள்ளு பருப்பு ஆட் பண்ணிக்கிறது குழந்தைங்களுக்குலாம் தெரியாதுங்க. ஈஸியாக வந்து குழந்தைங்கள நம்ம சாப்பிட வச்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி கொள்ளு சட்னியை ரெடி பண்ணி குழந்தைங்க வந்து பெரியவங்களுக்கு கொடுங்க. எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.